அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனங்கள் அல்-பக்கரால 75, 76 மற்றும் 77. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஃபதத்மஊன ஐ யுமினூ லகும் வகத் கான ஃபரீகும் மின்ஹும் யஸ்மஊன கலாமல்லாஹி ஸும்ம யுஹர்ரிஃபூனஹு மின் பஅதி மா அகலூஹு வஹும் யஅலமூன். وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون. أولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون. முஸ்லிம்களே, இவர்கள் யூதர்கள் உங்களுக்காக நம்பிக்கை கொள்வார்கள் என்று ஆசை வைக்கின்றீர்களா? இவர்களில் ஒரு சாரார் இறைவாக்கை கேட்டு அதை விளங்கி கொண்டு பின்னர் தெரிந்து கொண்டே அதை மாற்றிவிட்டார்கள். மேலும் அவர்கள் ஈமான் கொண்டவர்களை சந்திக்கும் போது நாங்களும் ஈமான் கொண்டிருக்கின்றோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுள் சிலர் அவர்களுள் சிலருடன் தனித்திடும்போது உங்கள் இறைவன் முன் உங்களுக்கு எதிராக அவர்கள் வாதிடுவதற்காக அல்லாஹ் உங்களுக்கு அறிவித்து தந்த தௌராத்தை அவர்களுக்கு எடுத்து சொல்வீர்களா? இதை நீங்கள் உணர மாட்டீர்களா என்று யூதர்கள் சிலர் கூறுகின்றனர். அவர்கள் மறைத்து வைப்பதையும் அவர்கள் வெளிப்படுத்துவதையும் நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிவான் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்களா? வேதக்காரர்களான யூதர்கள் தம் தவறுகளை உணர்ந்து சீர்திருந்தி இறைநம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று அன்றைய முஸ்லீம்கள் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாது அப்படின்னு அல்லாஹ் இங்கே உணர்த்துகிறான். இறைநம்பிக்கையாளர்களே, யூதர்களில் வழிகட்ட இந்த பிரிவினர் உங்களின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா? இவங்களுடைய முன்னோர்கள் தெளிவான எத்தனையோ சான்றுகளை கண்கூடாக கண்டிருந்தும் அவங்களுடைய உள்ளங்கள் இறுகி போயிடுச்சு அப்படின்னு அல்லாஹ் இங்கே கூறுகின்றான். அவங்களில் ஒரு பிரிவினர் அல்லாஹுடைய வார்த்தைகளை செவிற்றுவிட்டு பின்னர் அவற்றை மாற்றுகின்றனர் அப்படின்னு அல்லாஹ் இங்கே சொல்கிறான். அதாவது அந்த வார்த்தைகளுக்கு உரிய சரியான விளக்கத்தை தவிர்த்துவிட்டு அவற்றுக்கு மாற்றமாக விளக்கம் அளிக்கிறாங்க. இதைத்தான் விவிலியம் பழைய ஏற்பாடு எரேமியா 23:36 நமது தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் என்கிற ஜீவனுள்ள தேவனின் வார்த்தைகளை புரட்டுகிறீர்கள் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் அவற்றை விளங்கிய பின்னரும் என்று அல்லாஹ் இங்கே என்ன கூறுறான்னா, அதாவது அந்த வார்த்தைகளில் பொருளை மிக தெளிவாக விளங்கியிருக்காங்க, அப்படி விளங்கி இருந்தும் அதுக்கு மாறு செய்கிறாங்க. தெரிந்து கொண்டே அப்படின்னு அல்லாஹ் இங்கே கூறுகின்றான். அதாவது அல்லாஹுடைய வார்த்தைகளை மாற்றி அவற்றுக்கு மாற்று விளக்கம் அளித்து தவறு செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே அந்த யூதர்கள் அப்படி செய்கிறாங்க. அதே போல் 5வது அத்தியாயம் 13வது வசனத்தில் அவர்கள் தமது ஒப்பந்தத்தை முறித்ததால் அவர்களை நாம் சபித்தோம், அவர்களின் உள்ளங்களை இறுக செய்தோம், வேதத்தில் வார்த்தைகளை அவற்றுக்குரிய இடங்களிலிருந்து அவர்கள் மாற்றுகின்றனர் அப்படின்னு சொல்கிறான்.
சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கூற்றுப்படி அல்லாஹுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது தௌராத் வேதத்தை குறிக்குது, அதை யூதர்கள் மாற்றினாங்க அப்படிங்கிறது தான் இந்த குர்ஆன் வசனம் விளக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க நன்கு அந்த வசனங்களை புரிஞ்சிக்கிட்டு மரணம் செஞ்சதுக்கப்புறமும் மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தன்மைகளை பற்றி அவங்களுடைய தௌராத் வேதத்தில் அல்லாஹ் அருளி இருந்தான், அதை தெரிஞ்சுமே அவங்க வந்து அதை இருட்டடிப்பு செஞ்சிட்டாங்க, அதை மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இப்னு வஹப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் அருளிய தௌராத் வேதத்தை அவங்க மாற்றுகின்றனர். அதில் அனுமதிக்கப்பட்டவற்றை தடை செய்யப்பட்டவையாகவும் தடை செய்யப்பட்டவற்றை அனுமதிக்கப்பட்டவையாகவும் ஆக்கிட்டாங்க. அதே போல் அதில் உண்மை அப்படின்னு சொல்லப்பட்டதை பொய் அப்படின்னும், பொய்ன்னு சொல்லப்பட்டதை உண்மைன்னு திருச்சி கூறுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அவங்க இறை நம்பிக்கை கொண்டவரை சந்திச்சாங்க அப்படின்னா நாங்களும் இறை நம்பிக்கை கொண்டுள்ளோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொடர்பாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டவரை சந்தித்தால் உங்களின் தோழர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் தான், ஆனால் அவர் உங்களுக்காக மட்டும் அனுப்பப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு சிலரோடு தனிச்சிருக்கும்போது நீங்கள் அரபுகளிடம் இந்த செய்தியை சொல்லாதீங்க, ஏன்னா அந்த தூதரை கொண்டு தான் நீங்கள் அந்த மக்களுக்கு எதிராக வெற்றி தேடி கொண்டிருக்கீங்க, ஆனால் அவரோ அவங்களில் ஒருத்தராக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பற்றி லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யூதர்களில் உள்ள நயவஞ்சர்களை தான் இந்த வசனம் குறிக்குது. யூதர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்களை சந்திக்கும் போது நாங்களும் இறை நம்பிக்கை கொண்டு இருக்கோம் அப்படின்னு பொய் சொல்லிட்டு இருக்காங்க. சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வசனம் யூதர்களில் இறை நம்பிக்கை கொண்டு விட்டு பின்னர் நயவஞ்சர்களாக மாறிய சிலரை குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மதினாவுக்குள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் நாங்களும் முஸ்லீம்களே அப்படின்னு கூறுறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறக்கூடிய செய்திகளையும் அவங்களுடைய நடவடிக்கைகளையும் அறிந்து கொள்வதற்காக தான். அதுக்கப்புறம் அவங்களுடைய இடங்களுக்கு அவங்க திரும்பி சென்ற போது இறை மறுப்பாளர்களாக மாறிடுறாங்க. இந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான். அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட உள்ள தொடர்பை துண்டிச்சுக்கிட்டாங்க. அதன் காரணமாக அந்த யூதர்கள் திரும்பவும் மதீனாவுக்கு வர்றதே இல்லை. ஆனால் சாதாரண முஸ்லீம்கள் அல்லது நபித்தோழர்கள் அந்த யூதர்களை இறை நம்பிக்கையாளர்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த யூதர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்களை சந்தித்தால் நாங்களும் இறை நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம் என்று கூறுவர். அவர்களில் சிலர் சிலரோடு தனியாக இருக்கும்போது உங்களுடைய வேதங்களில் அல்லாஹ் உங்களுக்கு தெளிவுபடுத்தியதை முகமதுடைய தோழர்களிடம் சொல்லிவிடாதீர்கள், அதன் மூலம் உங்கள் இறைவனிடம் உங்களுக்கு எதிராக அவர்கள் வழக்காடுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் அல்லாஹ் அவர்கள் மறைப்பவற்றையும் வெளிப்படுத்துவதையும் அல்லாஹ் அறிகின்றான் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்களா அப்படின்னு 77வது வசனத்தில் அல்லாஹ் கேட்குறான். தங்களுடைய வேதங்களில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி எழுதப்பட்டிருப்பதை அவங்க கண்டிருக்காங்க. அப்படி இருந்தும் தமது உள்ளத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய நிராகரிப்பையும் மறுப்பையும் அவர்கள் மறைத்து வைத்திருப்பதை அல்லாஹ் நன்கறிவான் அப்படிங்கிறது தான் இதனுடைய கருத்தாக இருக்குது.
ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களிடமிருந்து விலகி தனிமையிலே ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும்போது தங்களுடைய வேதத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்தியதை முகமதுடைய தோழர்களிடம் தெரிவித்துவிட வேண்டாம் என்றும் தடுப்பார்கள். அவர்களுடைய வேதத்தை வைத்தே அவர்களை முஸ்லிம்கள் மடக்கி விடுவார்கள் என்ற அச்சமே இதற்கு காரணம். அதனால தான் வெளிப்படையில் நாங்களும் இறை நம்பிக்கை கொண்டுள்ளோம் அப்படின்னு முஸ்லீம்களை பார்த்தா அவங்க சொல்லுவாங்க. இந்த மூணு வசனங்கள் மூலமாக அல்லாஹ் எதை தெளிவுபடுத்துகிறான்னா, யூதர்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டே உண்மையை மறைக்கிறாங்க. முஸ்லீம்கள் கூட தனிச்சிருக்கும் போது நாங்களும் முஸ்லீம்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முஸ்லீம்களை விட்டு வெளியேறின பிறகு அல்லது அவங்கள விட்டு வெளியேறின பிறகு தாங்கள் முஸ்லீம்கள் இல்லை அப்படிங்கிறத நிலைநிறுத்துறாங்க. அதனால தான் அவங்கள அல்லாஹ் சபிச்சிட்டான். மேலும் ஒரு வசனத்தோடு சந்திக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.